ராகம் ஆனந்த பைரவி. சகரிகம பத பனிசா சானிதா மகரிச. காற்றினிலே வரும் கீதம், காற்றினிலே காற்றினிலே வரும் கீதம், கண்கள் பனித்திட பொங்கும் கீதம், கல்லும் கனியும் கீதம், காற்றினிலே வரும் கீதம், பட்டமரங்கள் தளிர்விக்கும் கீதம், பொன்னொழி பொங்கிடும் கீதம், காட்டு விலங்கும் கேட்ட மயங்கும் மதுர மோகன கீதம், நெஞ்சினிலே நெஞ்சினில் இன்ப கனலை எழுப்பி நிலை வடிக்கும் கீதம், காற்றினிலே வரும் கீதம். ஜல் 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 எனும் சலங்கையொலி கல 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 என சாலையிலே, சல் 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 எங்கள் காளைகளே சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே. ராகம் ஆனந்த பைரவி. நெஞ்சுக்குள்ளே இன்னார் என்று சொன்னால் தெரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் புரியுமா? உலகே அழிஞ்சாலும் உன்னுருவம் அழியாது, உயிரே பிரிஞ்சாலும் உறவேதும் பிரியாது, உண்ணாமல் உறங்காமல் தன்னால் தவிக்கும் சிந்தாமணி நெஞ்சுக்குள்ளே இன்னார் என்று சொன்னால் தெரியுமா?